நம்ம இங்கே தான் சாப்பிட போகிறோம். இந்த இடத்துல தான் அந்த சித்துன்னு ஏதோ ஒரு சாப்பாடு கிடைக்குதுன்னு சொன்னாங்க. இதுதான் அதோட என்ட்ரன்ஸு. ஆம்பியன்ஸ் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ஒரு மலையோட டேர்னிங்கில் கட்டியிருக்கிறாங்க ஃபுல்லாகவே. சுற்றி பார்க்கலாம். பயங்கர அட்டகாசமான ஒரு இடம். வாங்க போயிட்டு லஞ்ச் பண்ணலாம். நம்ம கஜேடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே தான் வந்து நம்ம இப்போ வந்து லஞ்ச் சாப்பிட்லான்னு இருக்கிறோம். ஸோ இந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். டடன் டடன். இதுதான் வியூ இந்த ஹோட்டல்ல இருந்து. இது வந்து ஃபுல்லாக ஓப்பன், வெளியிலேயே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி சரியான லொக்கேஷனில் கட்டியிருக்காங்க. இதுதான் நம்ம ஹோட்டல். ஜியோ உட்காந்துருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா இது கீழே ரோடு, அது வந்து ரோடு. அப்படியே நீங்கள் வந்து மவுண்டன் பார்த்து உட்காந்து சாப்பிட்லாம். ஸோ இதுதான் நம்ம ரெஸ்டாரண்ட். இங்கே வந்து ஏதோ சித்து சித்துன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சாப்பாடு ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கிரிக்கெட்டர் நவ்ஜோத் சித்து தெரியும். பட் இவங்க சித்துன்ட்டு ஏதோ சாப்பாடு சொல்கிறாங்க, ஹரியானி ஸ்பெஷலாக. அது வந்து என்னன்ட்டு இன்னைக்கு ஆர்டர் பண்ணி பார்த்துடலாம். இதுதான் அந்த சித்து. இது வந்து ஸ்வீட்டு வித் கீ. இது வந்து நம்கீன் அப்படின்னா சால்ட் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது கூட ஒரு சட்னி, அப்புறம் கீ கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இப்போ சித்து சாப்பாடு டேஸ்ட் பண்ணலாம். இதுதான் அந்த சித்து. இது வந்து கீ. இது உள்ள பார்க்கலாம் நீங்களே, அதான் வெல்லம்.
Like momos.
So நம்ம ஊர் கொழுக்கட்டை தான் இவங்க வந்து இங்கே வந்து சித்து சித்துன்னு சொல்கிறாங்க போல இருக்கு. ஃபில்லிங் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, வெல்லம். இப்போ தான் சித்து.
Wow.
நல்லா இருக்கு. Must try. Himachal Pradesh வந்தீங்கன்னா மறக்காம சித்துன்ற சாப்பாடு சாப்பிடுங்க. ஜியாவும் ஜீவாவும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுன்னு இருக்காங்க. கொலஸ்ட்ரால் வராமல் இருந்தால் சரி.
நம்ம கீயாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆன் பண்ணிட்டேன்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நெக்ஸ்ட்டு, இது வந்து இன்னொரு ஒரு சித்து. இந்த சித்து என்னன்னா இதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக ஏதோ வெஜிடபிள்ஸ்லாம் போட்டிருக்காங்க. எனக்கு வந்து வெங்காயம் தெரியுது, வேற ஏதோ பச்சை மிளகா தெரியுது, வேற என்னென்ன போட்டிருக்காங்கன்னு சத்தியமாக தெரில. மேபி கீரை அந்த மாதிரி ஏதாவது போட்டிருக்காங்க போல். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது கூட ஏதோ சட்னி வேறு கொடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்து நம்ம இப்போ ட்ரை பண்ணுவோம். ஒரு நிமிஷம்.
இந்த சட்னி.
இதுதான் வந்து சட்னி. இது வந்து நார்மல் அந்த கார சட்னின்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நல்லா இருக்கப்பா. ஹலோ ஹலோ ஹலோப்பா.
கொஞ்சம் கார சட்னி மாதிரி தான் இருக்குது.
ஹலோ சிவா ஹலோ சொல்றான்.
ஹலோ, பட் ஓகே, நீ உள்ளே இருக்குது இதுவே சட்னி மாதிரி தான் தெரியுது. பட் ஆனால் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. இதுவும் சாப்பிட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக
I think mustard is there.
நான் வந்து எப்போவுமே ரைஸு இல்லை வெஜ் தாலி, சிக்கன் தாலி அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பதிலாக இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இது நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள் வந்தீங்கன்னா.
இருக்காது ஜீவா.
ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் சித்து. இதே ஸ்வீட் வந்து நல்லா இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு சம்பவம் ஒன்று ஆயிடுச்சு. இந்த பேப்பர் பிளேட்டில் எல்லாமே கொடுத்துருந்தாங்களா, அடித்த காற்றுல எல்லாம் கீழே ஊற்றிருச்சு. கீ மொத்தம் கீழே ஊற்றிக்கிச்சு, அதோட ஃபோன்லேயும் ஊற்றிக்கிச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஃபோனை க்ளீன் பண்ணின்னு இருக்கோம்.
ஆமா
ஃபோன் ஃபுல்லாக கீ.
ஆமா, நம்ம தொட்டு டேபிள் க்ளீன் பண்ணுவோம்.
இதுதான் வந்து கீ ஐஃபோன். ஸோ
பாப்பா பாப்பா, நான் டேபிள் க்ளீன்.
வாங்க நம்ம வந்து மறுபடியும் மீட்டா சித்து ட்ரை பண்ணலாம். ஸ்வீட் சித்து.
ஏய், நீ clean Johnny.
Guys வாங்க வந்து சாப்பிடுங்க, அது அப்புறமா க்ளீன் பண்ணலாம் வாங்க. ஸோ நம்ம எதுக்கும் கொஞ்சம் உஷாராக இருக்கலாம்.
உன் பர்கர் சாப்பிட்டு,
கீழே தொட்டாச்சு, தொட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
உன் பர்கர் போய் சாப்பிட்டு.
Yummy, very nice.
எப்படி?
ஸோ கைஸ், லாஸ்ட் முடிஞ்சு, ஃபுல்லாகிடுச்சு. இந்த என் பிளேட்டு ஃபுல்லாக ஓவர்.
एक कोल्ड कॉफी दे देना,
ஜீவா இன்னும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. ஜீவா இன்னும் முடிக்கவில்லை. ஜீவா, சித்து எப்படி இருக்கு ஜீவா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஸ்வீட் ஏன் சாப்பிட மாட்டேங்கிற?
நான் 2 டைம்ஸ் சாப்பிட்டேன்.
2 டைம்ஸ் சாப்பிட்டியா? ஸ்வீட் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா ஸ்வீட்டு? ஓகே கைஸ், சாப்பிட்டாச்சு. லொக்கேஷன் பார்த்துருப்பீங்க, வேறு லெவல் அட்டகாசமாக இருக்குது. ஸோ இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சித்து கடையை ட்ரை பண்ணாமல் விட்டுறாதீங்க. இமாச்சல் பிரதேஷில் ஆக்சுவலாக ஷிம்லாவை தாண்டி வரணும். நான் அதை ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஷிம்லாக்குள்ளே போகவே இல்லை. ஷிம்லாக்குள்ளே அந்த கூட்டத்தை பார்த்த உடனே கடுப்பாகி போச்சு. அதனால் நாங்கள் அப்படியே இங்கே வந்துட்டோம். அப்படியே வெளியில் போயிட்டு ஒரு 40 கிலோமீட்டர் ஷிம்லாலேருந்து முன்னாடி போனோம். போயிட்டு நிறையா ட்ரோன் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே ரிட்டர்ன் வர வழியில் இங்கே லஞ்ச் சாப்பிட்டாச்சு. இப்போ திரும்ப நம்ம வந்து நேற்று தங்கிட்டு இருந்தோம் இல்லையா, அதே ஹோட்டலுக்கு தான் போக போகிறோம். ஸோ பார்க்கலாம், போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு டிசைட் பண்ணுவோம். ஓகே, வந்து உள்ளேயும் கூட உட்காரத்துக்கு இடம் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப கோல்ட் ஆச்சுன்னா நம்ம வந்து உள்ளே போகலாம். இவங்களோட செட்டப் இது உள்ள. ஸோ நீங்கள் உள்ளேயும் வந்து உக்காந்து சாப்பிட்லாம். ஸோ ஓவராலாக இது வந்து ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸு. எதுவுமே பிளான் பண்ணாமல் நாங்கள் பாட்டுக்கு அப்படியே கிளம்பி வந்து எங்கெங்கேயோ சுற்றிட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துல சூப்பரான ஒரு இடத்துல வந்து சாப்பிட்டாச்சு. ஸோ ஜியா வந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கா. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, கிளம்பலாம். செம்மையாக இருக்குங்க ஏரியா, சான்ஸே இல்லை. இமாச்சல் பிரதேசம் I would advise must visit. ரொம்ப கூட்டம் இருக்கிற இடத்துக்கெல்லாம் போகாதீங்க. இந்த மாதிரி ஏதாவது நல்ல சின்ன கிராமமாக பார்த்து இந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துல வந்து சாப்பிட்டு நல்லா உங்களுடைய லீவை என்ஜாய் பண்ணுங்கள். கவர்மெண்ட் பஸ்ஸஸ் எல்லாம் கூட இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் கவர்மெண்ட் பஸ்ஸு. சரி, ஓகே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த ஹோட்டல், நம்ம சாப்பிட்ட ஹோட்டல். கடை பேர் வந்து சியாராம் சித்து. அதுதான் சியாராம் சித்துன்றது தான் கடை பேர். இது ஃபுல்லாக ஒரே கடை தான். நல்லா சூப்பராக இருந்துச்சு.
ப்ளீஸ் அம்மா.
இந்த சைடு வந்தீங்கன்னா மறக்காம ட்ரை பண்ணுங்க.